வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று கிழக்கு நோக்கி பயணித்து நாளை டிசம்பர் இருபதாம் தேதி செயலிழந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடலை வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கையில் தரை மீது ஏறியோ அல்லது இலங்கைக்கு தெற்கு புறமாக வளிமண்டல சுழற்சியாக வங்கக்கடலை வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் நேற்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இப்போது நாகப்பட்டினத்துக்கு நேர் கிழக்கில் சுமார் இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. புதுச்சேரிக்கு தென்கிழக்கில் சுமார் முன்னூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கில் சுமார் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிகழ்வு மையம் கொண்டுள்ளது. இன்று நாள் முழுவதும் சுமார் அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டு மதியத்துக்கு பிறகு மெல்ல வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் இருபதாம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னைக்கு நேர்கிழக்கே சுமார் இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கும். இதற்கு மிக நெருக்கமாக வர வாய்ப்பில்லை. இருநூற்று தொலைவில் இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டு இந்த நிகழ்வு சென்னைக்கு வந்த பிறகு வட கிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வடகிழக்காக ஆந்திராவில் கடற்கரை கிழக்கு பகுதியில் பயணித்து டிசம்பர் இருபது இருபத்தி ஒன்று தேதிகளில் வட கிழக்காக பயணித்து இருபத்தி இரண்டாம் தேதி யூட்டன் போட்டு இருபத்தி மூன்றாம் தேதி இந்த நிகழ்வு செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கே மீண்டும் வர இருக்கிறது தெற்கு நோக்கி இருபத்தி மூன்றாம் தேதி. இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னைக்கு நேர்கிழக்கே நிலை கொண்டிருக்கும். இருபத்தி நான்காம் தேதி மேற்கு நோக்கி பயணித்து இருபத்தி நான்காம் தேதி சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே மிக நெருக்கமாக நிலை கொண்டு இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் செயல் இழந்து சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே ஒரு காற்று சுழற்சியாக தரையேறி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே தரையேறுவது போல் வட மேற்காக நெருங்கி வந்து மீண்டும் தென்கிழக்காக முன்னேறி வந்து சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே ஒரு காற்று சுழற்சியாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் தரையேறி வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை நேரங்களில் அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அரபிக்கடலிலிருந்து குமரிக்கடல் வழியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாகவோ அல்லது இலங்கை தரை மீது ஏரியாகவோ ஏரியோ வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இப்போது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு நோக்கி பயணித்து மீண்டும் யூட்டன் போட்டு திரும்பி வந்து அந்த நிகழ்வு செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்தால் அரபிக்கடலில் வந்து நிலை கொண்டிருக்கும் வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு இணைப்புச் சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அல்லது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செயலிழக்காமல் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை சென்னை வரை நிலை கொண்டு ஒரு காற்று சுழற்சியாக பயணித்தால் வெவ்வேறு நிகழ்வாக தரையேறும். சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே காற்று சுழற்சி தரையேறி மேற்கு நோக்கி செயலிழந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி அதனோடு இணையாமல் தனியாக டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தென் மாவட்டங்கள் வழியாக தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை வட மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகும். மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் தொடர்ந்து மழை மதிய நேரங்களில் விலகினாலும் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. சென்னை பொறுத்தவரை இன்று நாள் முழுவதும் லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலை நேரங்களில் மேலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கு இரவு நேரங்களிலும் மாலைக்கு பிறகு, மேலும் மதிய நேரங்களில் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ஈரோடு, திருப்பூர், மேலும் நீலகிரி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, கடற்கரையோரங்கள், மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை மதியம் மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மதுரை, விருதுநகர் இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. மேலும் கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. நாளை டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியும் தொடர்ந்து சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபதாம் தேதி. அதே போல் திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சீர்காழி, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் இடையிடையே மிதமான முதல் சற்று கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை தொடர்ந்து லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபதாம் தேதி. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபதாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது அரபிக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி குமரிக்கடல் வழியாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் இருபதாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை மாலை இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. எப்போதாவது ஒரு முறை லேசான தூறல மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியும் டெல் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வங்கக்கடலிலிருந்து வடக்கு நோக்கி பயணித்த நிகழ்வு மீண்டும் தெற்கே வந்துவிடும் என்பதால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வட மாவட்டங்கள் முழுவதுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மீண்டும் திரும்பி வந்து தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தாலும் அதிக மழை கொடுக்க வாய்ப்பில்லை. மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் ஐந்து சென்டிமீட்டருக்கு உள்ளதாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு நோக்கி பயணித்து தமிழகத்தை பொறுத்தவரை டிசம்பர் பத்தொன்பது இருபது தேதிகளில் வட கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து மீண்டும் தெற்கே முன்னேறி வரும் பொழுது டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து சென்னைக்கு மழை கொடுக்க இருக்கிறது. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வட மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி திருச்சிக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் தமிழகத்தில் தொடர்ந்து லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் குமரிக்கடல் வழியாக வங்கக்கடலுக்கு சென்ற வளிமண்டல சுழற்சி தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதற்கு அடுத்து டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக தெ கும இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டி ஜனவரி இரண்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.